ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து விதிகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அபுதாபியில் புதுப்பிக்கப்பட்ட டார்க் டோல் சிஸ்டம். கடந்த செப்டம்பர் ஒன்று முதல் அபுதாபியின் டார்க் டோல் சிஸ்டம் புதிய நேரங்கள் மற்றும் கட்டண விதிகளோட செயல்படுது. திங்கள் முதல் சனிக்கிழமை வரை மாலை ஐந்து முதல் இரவு ஏழு மணி நேரத்திற்கு பதிலாக மதியம் மூன்று மணி முதல் இரவு ஏழு மணி வரை இயங்கும். மேலும் நெரிசல் நேரங்கள்ல சீரான போக்குவரத்து ஓட்டத்தை ஊக்குவிக்க தினசரி மற்றும் மாதாந்திர சுங்க கட்டண வரம்புகள் நீக்கப்பட்டிருக்கு. அக்டோபர் இருபத்தி ஏழுல இருந்து ஷேக் சையத் பின் சுல்தான் சாலையில் புதிய மாறுபட்ட வேக வரம்பு அமைப்பு செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வானிலை, நெரிசல், சாலை பணிகள் அல்லது முக்கிய நிகழ்வு ஏதாவது ஏற்படும் போது மின்னணு அடையாள பலகையில நிகழ்நேரத்தில் வேக வரம்புகளை சரி செய்யும். அதை பார்த்து நம்ம சேஃபா வாகனத்தை ஓட்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நவம்பர் ஒன்று முதல் துபாயில் டெலிவரி ரைடர்கள் முக்கிய சாலைகளில் விரைவு பாதைகளை பயன்படுத்த தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்ட பாதைகளை கொண்ட சாலைகளில் இடதுபுறத்தில் உள்ள இரண்டு பாதைகள் தடை செய்யப்பட்டுள்ளன. மூன்று அல்லது நான்கு சாலைகளில் இடதுபுற பாதையை தவிர்க்கணும் சொல்லியிருக்காங்க. இது மூலமா பைக் தொடர்பான ஆக்சிடென்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார்ஜால நவம்பர் ஒன்று முதல் கனரக வாகனங்கள், பேருந்துகள், மோட்டார் சைக்கிள்களுக்கு பிரத்யேக பாதைகளை அறிமுகப்படுத்துது. வலதுபுற பாதை பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. மோட்டார் சைக்கிள்கள் நான்கு வழி சாலைகளில் மூன்றாவது மற்றும் நான்காவது வலதுபுற பாதைகளில் செல்லணும். இந்த விதியை நீங்க ஃபாலோ பண்ணாட்டி ஆயிரத்தி ஐநூறு திர்ஹம்ஸ் ஃபைன், பன்னிரெண்டு பிளாக் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. போக்குவரத்து அடையாளங்களை புறக்கணித்தால் ஐநூறு திர்ஹம்ஸ் ஃபைன். அஜ்மானில் ஸ்மார்ட் வேக வரம்புகள். டாக்ஸிகள் மற்றும் லிமோசின்களில் தானாகவே வேகத்தை கட்டுப்படுத்தும் ஸ்மார்ட் வேக வரம்புகளை அஜ்மான் அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த புதுப்பிப்புகள் மூலமா ஐக்கிய அரபு அமீரகத்துல சாலை பாதுகாப்பை மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.